அருட்பெருஞ்சோதி.
ஓதி ஓதாமல் உறவென தரித்த ஆதியீடில்லா அருட்பெரும் ஜோதி.
படியடை வான்முடித பற்றெனும் தோற்றால் அடிமுடியெனும் ஓர் அருட்பெருஞ்சோதி.
பவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி.
திவடுற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவளுக்கு அவளாம் அருட்பெருஞ்சோதி.
மதனுற்ற அண்ட பரப்பின் எங்கெங்கும் அதனுக்கு அதுவாம் அருட்பெருஞ்சோதி.
எப்பாலுமாய் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலுமாகிய அருட்பெருஞ்சோதி.
வலதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் மலராய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய்கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி.
தாங்கும் அகிலாண்ட சராசர நிலை வந்து ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
சத்தர்கள் எல்லாம் தழைத்திட அகம்புற தத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
சக்திகள் எல்லாம் தழைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
முந்துறும் ஐந்தொழில் மூர்த்திகள் வளர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி.
காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி.
இன்புற சித்திகள் எல்லாம் புரியவென்று அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.
இரவா வரமளித்து என்னை மேல் ஏற்றிய.